தேனியில் விழா மேடையில் திமுக எம்பி எம்எல்ஏ மோதல், பொதுமக்கள் முன்னிலையில் அரங்கேறிய கூத்து. ஆண்டிப்பட்டியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் துவக்க விழா நிகழ்ச்சி மேடையிலேயே நேருக்கு நேர் சண்டையிட்டுக் கொண்ட தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் மற்றும் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன். வரவேற்பு பேனரில் சட்டமன்ற உறுப்பினரின் படம் மட்டும் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினரின் படம் வைக்காத ஆத்திரத்தில் தங்க தமிழ்செல்வன் கோபமடைந்து பேச, பதிலுக்கு நலத்திட்ட உதவிகளை நான் தான் வழங்குவேன் என நலத்திட்ட உதவி அட்டையை தங்க தமிழ்செல்வனின் கையில் கொடுக்காமல் பிடுங்கியதால் இருவருக்கும் இடையே தேனி மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் மேடையிலேயே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. விழா மேடையில் பரபரப்பு ஏற்பட்டதால் துவக்க விழா நிகழ்ச்சி விரைவில் முடிக்கப்பட்டு முகாம் மட்டும் நடைபெறுகிறது. இன்று தமிழகம் முழுவதும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தொடக்க விழா மாவட்டம் தோறும் ஒரு இடத்தில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியை காணொலி காட்சி வாயிலாக முதல்வர் தொடங்கி வைத்த நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே சக்கம்பட்டியில் உள்ள தனியார் மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சி துவங்கப்பட்டு முகாம் நடைபெறுகிறது. முகாமின் வரவேற்பு பேனரில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினரின் படம் மட்டுமே இருந்ததை பார்த்து கோபமடைந்து மேடைக்கு வந்த தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் புரோட்டோகால் படி தேனி நாடாளுமன்ற உறுப்பினரின் படம் வரவேற்பு பேனரில் எதற்கு இல்லை என மாவட்ட ஆட்சியரிடம் கேள்வி எழுப்பியதோடு மட்டுமல்லாமல் மேடையிலேயே சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜனை திட்டினார். தொடர்ந்து கோபத்தில் அமர்ந்திருந்த ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் போது நான் தான் வழங்குவேன் என நலத்திட்ட உதவி வழங்கும் அட்டையை நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வனின் கையில் கொடுக்காமல் பிடுங்கியதோடு தன்னை முட்டாள் என்று திட்டுவதாக கூறி தங்க தமிழ்செல்வனிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பதிலுக்கு தங்க தமிழ்செல்வனும் கடும் வாக்குவாதம் செய்ய மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் மேடையிலேயே பரபரப்பு ஏற்பட்டது. இருவரும் சண்டையிட்டுக் கொள்ளும் சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து துவக்க விழா நிகழ்ச்சி முழுமையாக நடைபெறாமல் பாதியிலேயே துவக்க விழா முடிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட கட்சியினர் அதிகாரிகள் புறப்பட்டு சென்றனர்.
அடைந்து உறுப்பு தானம் செய்பவர்களுடைய உடலுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும் என்று அறிவித்தார்கள். இந்த திட்டம் இன்றைக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் இங்கிருந்து வந்து தமிழ்நாட்டில் அந்த திட்டத்தை நாம் எப்படி பயன்படுத்தி செய்யத்தோடு அவர்களுடைய மூளைச்சாவு அடைந்ததற்கு பிறகு உடல் உறுப்புகளை தானம் செய்திருக்கிறார்கள்.
அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கின்ற பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அனைவருக்கும்.